நது நசியினுடைய கவிவரிகள் உங்களோடு உறவாட காத்திருக்கிறது. நினைத்திட முடியாத ஒரு பெரும் சோகம் நடந்தேறியது ஈழத்தில், மறந்திட முடியாதிதை. நினைத்திட முடியாத ஒரு பெரும் சோகம் நடந்தேறியது ஈழத்தில், மறந்திட முடியாது இதை. மறுத்திடவும் முடியாது, தடுத்திடவும் முடியாது போக பேச்சில் வீரம் காட்டிய பக்கத்து மக்களும் உண்டு. மறுத்திடவும் முடியாது, தடுத்திடவும் முடியாது போக பேச்சில் வீரம் காட்டிய பக்கத்து மக்களும் உண்டு. அதை ஏன் பறைவான்? சொந்த மக்கள் சாக சகட்டு மேனிக்கு பேட்டியது கொடுத்த தலைகள் சில. அதை ஏன் பறைவான்? சொந்த மக்கள் சாக சகட்டு மேனிக்கு பேட்டி கொடுத்த தலைகள் சில. இருப்பவர் இறக்கிறார், இறங்கி அழுவது போல பகட்டுக்கு வழிந்த நீரை துடைத்து வாய்ப்பனுண்டார். இருப்பவர் இறக்கிறார், இறங்கி அழுவது போல பகட்டுக்கு வழிந்த நீரை துடைத்து வாய்ப்பனுண்டார். புத்தரோடு என்ன கோபம்? சண்டை மூட்டி விட்டவர் பிக்குவுக்கு வால் பிடித்து வயிறு நிரப்பிய நாட்களவை. புத்தரோடு என்ன கோபம்? சண்டை மூட்டி விட்டவர் பிக்குவுக்கு வால் பிடித்து வயிறு நிரப்பிய நாட்களவை. இடம் பிடித்து இருப்பை நிலையிழக்க வைப்பதே ஆயுத போரின் ஆரம்பம் ஈழத்தில் நடந்தேறியது. இடம் பிடித்து இருப்பை நிலையிழக்க வைப்பதே ஆயுத போரின் ஆரம்பம் ஈழத்தில் நடந்தேறியது. இன்றல்ல அது அன்று. இதுவும் 56இல் துறை நீலாவணையில் ஆரம்பித்த போராட்டம். இன்றல்ல அது அன்று. அதுவும் 56இல் துறை நீலாவணையில் ஆரம்பித்த போராட்டம். தீர்வுக்கு வழியேது என்றால் அதற்கு பின் வந்தோர் எதை எண்ணி நடந்தார்? வேரறுக்கும் வரை ஈழத்தில். தீர்வுக்கு வழியேது என்றால் அதற்கு பின் வந்தோர் எதை எண்ணி நடந்தார்? வேரறுக்கும் வரை ஈழத்தில். அகிம்சைக்கு மரியாதை கண்டதில்லை என்றார். அடித்தாரை அடிப்பதில் தவறு இல்லை என்றும் சொன்னார். அகிம்சைக்கு மரியாதை கண்டதில்லை என்றார். அடித்தாரை அடிப்பதில் தவறு இல்லை என்றும் சொன்னார். உண்மைதான், அவர் சொன்னதில் இல்லை தவறென்று சொன்னார் சிங்களத்து மக்களும். உண்மைதான், அவர் சொன்னதில் இல்லை தவறென்று சொன்னார் சிங்களத்து மக்களும். 83இல் வன்முறைக்கு இரையாகி போனோர் இன்று அதை மறந்தார். எப்படி புரியவில்லை? 83இல் வன்முறைக்கு இரையாகி போனோர் இன்று அதை மறந்தார். எப்படி புரியவில்லை? அப்பனை வெட்டி அம்மாவை கொத்தி பிஞ்சு பிள்ளைகளை சட்டியில் சுட்டனரே அன்று. அப்பனை வெட்டி அம்மாவை கொத்தி பிஞ்சு பிள்ளைகளை சட்டியில் சுட்டனரே அன்று. என்ன கொடுமை செய்து நாட்டில் வாழ்ந்தனர் தமிழர். இனவழிப்புக்கு வித்து அன்றிட்டு முயன்றனரோ?
என்ன கொடுமை செய்து நாட்டில் வாழ்ந்தனர் தமிழர். இன அழிப்புக்கு வித்தன்றிட்டு முயன்றனரோ? கூந்தல் அறுத்துத்தான் வேடிக்கை பார்த்தார். ஆடை களைந்து விட்டு கூடி நின்று நலிந்தார். கூந்தல் அறுத்துத்தான் வேடிக்கை பார்த்தார். ஆடை களைந்து விட்டு கூடி நின்று நலிந்தார். கற்பை பறித்து நம் இனத்தின் மானத்தை அள்ளி வீசி சீறினார். மனிதம் தோற்றது அன்று. கற்பை பறித்து நம் இனத்தின் மானத்தை அள்ளி வீசி சீறினார். மனிதம் தோற்றது அன்று. இலங்கையில் அன்று அது தலைநகராகவும் அது கொலைக்களமாகவும் மாறியிருந்தது ஆச்சரியம். இலங்கையில் அன்று அது தலைநகராகவும் அது கொலைக்களமாகவும் மாறியிருந்தது ஆச்சரியம். அது போகட்டும். அதற்கு முன்னர் இது நடந்து போயிருந்தது. யாழ் நூலகம் எரிந்தது. அட, அது போகட்டும். அதற்கு முன்னர் இது நடந்து போயிருந்தது. யாழ் நூலகம் எரிந்தது. என்ன நினைத்தாரோ, 100,000 நூல்களை எரித்துவிட்டு அவர்கள் கொட்டமிட்டு கொண்டனர். என்ன நினைத்தாரோ, 100,000 நூல்களை எரித்துவிட்டு அவர்கள் கொட்டமிட்டு கொண்டனர். தமிழர் தலை நிமிர இந்த அறிவு களஞ்சியம் காரணமென்று கண்டார், வேரறுத்து கொண்டார். தமிழர் தலை நிமிர இந்த அறிவு களஞ்சியம் காரணமென்று கண்டார், வேரறுத்து கொண்டார். இறுதிப் போரில் நடந்தது இன அழிப்பு. ஈழத்தமிழரை அழித்துவிட முயன்று நடந்தும் விட்டது. இறுதிப் போரில் நடந்தது இன அழிப்பு. ஈழத்தமிழரை அழித்துவிட முயன்று நடந்தும் விட்டது. ஆழமாக சிந்தித்தால் உண்மை புரிந்துவிடும். அறிந்து நடந்திட யார் இங்கு இல்லை, இல்லை ஈழமதில். ஆழமாக சிந்தித்தால் உண்மை புரிந்துவிடும். அறிந்து நடந்திட யார் இங்கு இல்லை, இல்லை ஈழமதில். உண்மை சொல்வேன் நான் கண்ட வழியில் இல்லை என்று சொல்ல எவன் வருவான் என் முன்னே? உண்மை சொல்வேன் நான் கண்ட வழியில் இல்லை என்று சொல்ல எவன் வருவான் என் முன்னே? சேனநாயக்க வழி வந்த திட்டம் பல வேடருக்கு ஆரம்பித்து மெல்ல நடை போட்டு வந்தது. சேனநாயக்கா வழி வந்த திட்டம் பல வேடருக்கு ஆரம்பித்து மெல்ல நடை போட்டு வந்தது. நாட்டின் தந்தையவர் அப்படியொரு புகழ் எப்படி கொடுத்தார் புரிந்து கொள்ள தாமதமானேன். நாட்டின் தந்தையவர் அப்படியொரு புகழ் எப்படி கொடுத்தார் புரிந்து கொள்ள தாமதமானேன். கொஞ்சம் போய் அவர் திட்டங்களை பாரும், என்னதான் இருக்கிறது அப்படி கருவறுக்கும்படி. கொஞ்சம் போய் அவர் திட்டங்களை பாரும், என்னதான் இருக்கிறது அப்படி கருவறுக்கும்படி. என்ன இல்லை என்று கேட்டிடத் தோன்றும், சற்றே உற்று நோக்க எல்லாம் வெள்ளிடை மலை. என்ன இல்லை என்று கேட்டிடத் தோன்றும், சற்றே உற்று நோக்க எல்லாம் வெள்ளிடை மலை.
தனிச்சிங்கள நாடு இது சிங்கள மக்களுக்கானது, பள்ளி பிள்ளைக்கு அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தனிச்சிங்கள நாடு இது சிங்கள மக்களுக்கானது, பள்ளி பிள்ளைக்கு அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை மெல்ல கொன்று சிங்களத்தில் நல்ல வாழ்வு வழங்கிட வந்தார். தமிழ் மொழியை மெல்ல கொன்று சிங்களத்தில் நல்ல வாழ்வு வழங்கிட வந்தார். தமிழர் வாழ்ந்த தொடர் நிலங்களை துண்டாக்கி வைத்து இனங்கலந்திட செய்தார். தமிழர் வாழ்ந்த தொடர் நிலங்களை துண்டாக்கி வைத்து இனங்கலந்திட செய்தார். சிங்கள குடியேற்றம் தமிழர் பாதைகளை குறுக்கறுப்பது ஏனோ சிந்திக்க மறந்தோமே. சிங்கள குடியேற்றம் தமிழர் பாதைகளை குறுக்கறுப்பது ஏனோ சிந்திக்க மறந்தோமே. வேரறுத்தது என்றல்ல அன்றே தொடங்கிவிட்டிருந்தது, கூட நாமும் அங்கே மெல்லச் செத்திருக்கிறோம். வேரறுத்தது என்றல்ல அன்றே தொடங்கிவிட்டிருந்தது, கூட நாமும் அங்கே மெல்லச் செத்திருக்கிறோம். முள்ளிவாய்க்காலில் முடிந்து போனதை எண்ணி இன்று விம்மும் நமக்கு அன்று தொடங்கியது பற்றி. முள்ளிவாய்க்காலில் முடிந்து போனதை எண்ணி இன்று விம்மும் நமக்கு அன்று தொடங்கியது பற்றி. ஏன் தெரியாது போனதோ? தெரிந்திருந்தால் ஒருவேளை நடந்திருக்காது இறுதிப் போர் பேரழிவு என்று எண்ணுகிறேன். ஏன் தெரியாது போனதுவோ? தெரிந்திருந்தால் ஒருவேளை நடந்திருக்காது இறுதிப் போர் பேரழிவு என்று எண்ணுகிறேன். மக்கள் மயமாகிய போதும் மயான பூமியில் தமிழர் வெந்து கொண்டிருந்த போதும் உலக அரசியலில் மாற்றமில்லை. மக்கள் மயமாகிய போதும் மயான பூமியில் தமிழர் வெந்து கொண்டிருந்த போதும் உலக அரசியலில் மாற்றமில்லை. விடுதலை வேண்டி போராடி வீரர்கள் களச்சாவடைய உள்ளூர மகிழ்ந்த சிலரை நாம் நம்பி நடந்தது மாற்றமே. விடுதலை வேண்டி போராடி வீரர்கள் களச்சாவடைய உள்ளூர மகிழ்ந்த சிலரை நாம் நம்பி நடந்தது மாற்றமே. இன்றென்னவோ ஈழத்தில் எதுவும் மாறிவிடவில்லை. பேச்சுவாக்கில் காற்று வாங்க வழிநெடுகிலும் நடக்கிறார். இன்றென்னவோ ஈழத்தில் எதுவும் மாறிவிடவில்லை. பேச்சுவாக்கில் காற்று வாங்க வழிநெடுகிலும் நடக்கிறார். திண்டாட்டம் முடிந்ததும் சிங்கள தேசம் செய்யும் மீண்டும் ஒரு கொண்டாட்டம் இனவேடறுப்பாக பேரழிவை. திண்டாட்டம் முடிந்ததும் சிங்கள தேசம் செய்யும் மீண்டும் ஒரு கொண்டாட்டம் இனவேடறுப்பாக பேரழிவை. இன்றும் விழித்ததாக நான் அறியவில்லை. நேற்று விட்ட தவறை தமிழர் நாளையும் விட்டு போகலாம். இன்றும் விழித்ததாக நான் அறியவில்லை. நேற்று விட்ட தவறை தமிழர் நாளையும் விட்டு போகலாம்.
பெருந்தலைவர் போல் பல தலைவர் வந்தாலும் மக்களாக மாறாவிட்டால் எல்லாமே வீணே ஆகிவிடும். பெருந்தலைவர் போல் பல தலைவர் வந்தாலும் மக்களாக மாறாவிட்டால் எல்லாம் வீணே ஆகிவிடும். நாளை வரலாம் இங்கே மீண்டும் ஒரு இன அழிப்பு, தடுத்துவிட உலக நாடும் வந்துவிடாது அப்போதும். நாளை வரலாம் இங்கே மீண்டும் ஒரு இன அழிப்பு, தடுத்துவிட உலக நாடும் வந்துவிடாது அப்போதும். நம்மை தவிர்க்க முடியாத இடத்தில் இருத்திவிட்டால் வாயை மூடி காத்திடும் உலகம் பேரமைதியொன்றை நாளை. நம்மை தவிர்க்க முடியாத இடத்தில் இருத்திவிட்டால் வாயை மூடி காத்திடும் உலகம் பேரமைதியொன்றை நாளை. அப்போது செய்யலாம் வேரறுப்புக்கான அறுவடை, இல்லை இழப்பதை தடுத்து கானல் நீராகிடும் காண்பீர். அப்போது செய்யலாம் வேரறுப்புக்கான அறுவடை, இல்லை இழப்பதை தடுப்பது கானல் நீராகிடும் காண்பீர். இது போலொரு நிகழ்வு ஏர்மனிக்கு நடந்தது ஹிட்லரை பெற்றதால் உலகப்போர் இழப்பதை. இது போலொரு நிகழ்வு ஜேர்மனிக்கு நடந்தது ஹிட்லரை பெற்றதால் உலகப்போர் இழப்பதை. இழந்த நாடுகள் செய்துவிட்டன அப்போது இழப்பீடாக அறுவடை, படித்திட முடியாதோ நாமோ. இழந்த நாடுகள் செய்துவிட்டன அப்போது இழப்பீடாக அறுவடை, படித்திட முடியாதோ நாமும். இவ்விதமாக நதுநசி தன்னுடைய கவிவரிகளை படைத்திருக்கிறார்.